குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது பச்சரிசி ஊற வைத்து இடித்து சலிக்காமல் வெல்லம் கலந்து தூள் மாவாக எடுத்துச் சென்று உங்கள் குறைகளை கடவுளிடம் வேண்டிக் கொண்டு சாமிக்கு நைவேத்தியம் செய்து கோவிலுக்கு வெளியே எறும்புகளுக்கு ஆங்காங்கே 2-3 இடங்களில் வையுங்கள். கொஞ்ச நேரத்தில் எறும்பு இந்த இரையை தேடி கொண்டு வந்து சாப்பிடும். இதனால் தாங்க முடியாத துயரங்கள் மற்றும் தடைகள் அனைத்தும் விலகி குடும்பத்தில் நன்மைகள் நடைபெறும். பித்ரு தோஷம் விலகும். மறைந்த நம் முன்னோர்கள் சந்தோஷமடைவார்கள். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் எனில் உன் மனதில் கவலை உருவாக்கும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் முற்றிலும் தவிர்ப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. பெண்கள் தப்பி தவறி கூட இந்த 5 விஷயங்களை மட்டும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. அது உங்களுக்கே திருப்பி பிரச்சனையாக வந்து முடியும். குண்டு ஊசி முதல் ஒரு பெரிய தங்கம் வாங்கினாலும் சரி, நீங்கள் எந்த பொருளை வாங்கப் போகிறீர்கள் என்பதை அந்த பொருள் வாங்குவதற்கு முன்பாக யாரிடமும் சொல்லவே கூடாது. எவ்வளவு நெருங்கியவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப வருமானத்தை அவர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பெண்களுக்கு இறைவன் கொடுத்த பெரிய பாக்கியம் தாய்மை. தாய்மை அடைந்து விட்டோம் என்ற செய்தியை 3 மாதம் கழித்துதான் வெளியாட்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் தாய்மை அடைந்த விஷயத்தை உங்கள் குடும்பத்தினரிடம் மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம். அனாவசியமாக எந்த விஷயத்தையும் எங்கேயும் அதிகமாக பேசக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நீங்கள் அதிகமாக பேச பேச பிரச்சனைகள் உங்களுக்கு தான் பெரியதாகும். இதன் மூலம் உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் வரும். முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் பின்பற்றுங்கள். வாழ்வில் சந்தோஷம் என்றும் நிறைவாக இருக்கும்.